இத்தாலியின் வெனிஸ் நகரில் நடைபெற்ற பரபரப்பான ஐ பிரிவு தகுதிச் சுற்றுப் போட்டியில் நார்வே அணி பலம் வாய்ந்த இத்தாலியை நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் அசத்தலாக வீழ்த்தி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. போட்டியின் தொடக்கத்தில் பதினோராவது நிமிடத்தில் இத்தாலியின் எஸ்போசிடோ கோல் அடித்து இத்தாலியை முன்னிலைப்படுத்தினார். ஆனால் அதன்பின் ஆட்டத்தின் முழு கட்டுப்பாட்டையும் நார்வே வீரர்கள் தங்கள் வசம் கொண்டு வந்தனர். இரண்டாம் பாதியில் நார்வேயின் நட்சத்திர ஆட்டக்காரரான ஹாலண்டின் ஆதிக்கம் உச்சத்தை அடைந்தது. அறுபத்தி மூன்றாவது நிமிடத்தில் ஆண்டோனியோ நூசா சமன் செய்ய, அடுத்தடுத்து எழுபத்தெட்டு மற்றும் எழுபத்தொன்பதாவது நிமிடங்களில் ஹாலண்ட் மின்னல் வேகத்தில் இரண்டு கோல்களைப் போட்டு அணியை முன்னிலைக்கு கொண்டு சென்றார். இறுதியாக தொன்னூற்று மூன்றாவது நிமிடத்தில் ஜோர்கன் ஸ்ட்ராண்ட் லார்சன் நான்காவது கோலை உறுதி செய்தார். இந்த மாபெரும் வெற்றியின் மூலம் நார்வே அணி ஐ பிரிவில் இருபத்தி நான்கு புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்து இரண்டாயிரத்து இருபத்தாறு ஃபிபா உலகக் கோப்பைக்கு அதிகாரப்பூர்வமாக தகுதி பெற்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டாம் ஆண்டுக்குப் பிறகு சுமார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்குப் பின் நார்வே உலகக் கோப்பை போட்டிகளில் ஆடத் தகுதி பெற்றது ரசிகர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறு உலகக் கோப்பை ஜூன் பதினொன்று முதல் ஜூலை பத்தொன்பது வரை அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளில் நடைபெற உள்ளது. நார்வேயின் இந்த வெற்றி கால்பந்து உலகில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது.